உப்புமான்னு சொன்னா வீட்டில் வேண்டாமா, நான் வெளியவே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி தெரிச்சு ஓடுறவங்க உங்க வீட்டில் இருந்தா இந்த மாதிரி காய்கறி சேர்த்து ரவா கிச்சடி செஞ்சு கொடுங்க. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கடாயில ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒன்னே கால் கப் அளவுக்கு ரவையை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே வறுத்து எடுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் தனியா ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சுட்டு அதே கடாயில ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சோம்பு, ஏலக்காய், பட்டை, ஒரு கட் பண்ண வெங்காயம், ஒரு இன்ச் இஞ்சியை பொடியா நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்து ஒரு கட் பண்ண கேரட், நாலஞ்சு பீன்ஸ் சேர்த்து மூணு நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அஞ்சாறு முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நாலரை கப் அளவுக்கு தண்ணி, ஒரு டீஸ்பூன் நெய், நறுக்கின மல்லித்தலையை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேம்ல அப்படியே விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட நல்லா இந்த மாதிரி கெட்டியாகும். கட்டிப்படாம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்க இருக்க இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்ல இறக்கிருங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலையும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் மேல விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சுட சுட சர்வ் பண்ணி பாருங்க. நல்லா தள தளன்னு ஹோட்டல் ஸ்டைல்ல ரவா கிச்சடி செம்ம டேஸ்டா இருக்குங்க. தேங்காய் சட்னியோட வச்சு சர்வ் பண்ணீங்கன்னா இன்னும் நாலு வாய் எக்ஸ்ட்ராவா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.